வணக்கம் மாநில செய்திகள் வாசிப்பவர் சுதாகுமரன் தலைப்புச் செய்திகள் சிறு குறு நடுத்தர தொழில்களின் வளர்ச்சி நீடித்த பொருளாதார வளர்ச்சிக்கு இன்றியமையாதது என்று குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு கூறியுள்ளார் தமிழகத்திற்கு காவிரியில் அடுத்த மாதம் முப்பத்தி ஒரு டிஎம்சி தண்ணீரை கர்நாடகா திறந்துவிட வேண்டும் என்று காவிரி மேலாண்மை ஆணையம் உத்தரவிட்டுள்ளது தமிழகத்தில் பொறியியல் மாணவர் சேர்க்கைக்கான பொதுப்பிரிவு கலந்தாய்வு அடுத்த மாதம் பதினான்காம் தேதி தொடங்குகிறது பிஜேபி அஇஅதிமுக கூட்டணி குறித்து மத்திய அமைச்சர் திரு அமித் ஷா பேசியது குறித்து திமுக மாறுபட்ட கருத்துக்களை தெரிவித்து வருவதாக பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார் இந்தியா மாஸ்டர்ஸ் ஹாக்கி போட்டியில் தமிழக அணி முதலிடத்தை பிடித்து கோப்பையை கைப்பற்றியது இனி விரிவான செய்திகள் சிறு குறு நடுத்தர தொழில் கட்டமைப்பின் வளர்ச்சி நாட்டின் நீடித்த பொருளாதார வளர்ச்சிக்கு இன்றியமையாதது என்று குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார் புதுதில்லியில் இன்று சர்வதேச சிறு குறு நடுத்தர தொழில்கள் தினத்தையொட்டி நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட குடியரசுத் தலைவர் நாட்டின் பொருளாதாரத்தை தாங்கிப் பிடிக்கும் தூண்களாக சிறு தொழில்கள் அமைந்துள்ளதாக கூறினார் நாட்டின் உள்நாட்டு உற்பத்தியில் முப்பது சதவீதமும் உற்பத்தி பொருட்கள் ஏற்றுமதியில் நாற்பத்தைந்து சதவீதமும் சிறு தொழில்களின் பங்கு உள்ளதாக அவர் குறிப்பிட்டார் நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கு மட்டுமன்றி கிராமப்புற அடிப்படை கட்டமைப்புகளை மேம்படுத்தவும் இந்த தொழில்கள் பெரிதும் உதவிடுவதாக அவர் தெரிவித்தார் கிராமப்புற வேலைவாய்ப்புகளை உருவாக்குவதிலும் நலிவுற்ற மக்களின் பொருளாதார அதிகாரத்தை சிறு தொழில்கள் உறுதி செய்வதாகவும் குடியரசுத் தலைவர் கூறினார் வேளாண் தொழிலுக்கு பிறகு இரண்டாவது பெரிய வேலைவாய்ப்பு வழங்கும் கட்டமைப்பாக சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில்கள் அமைந்துள்ளதாகவும் அவர் தெரிவித்தாா் நாட்டிற்கு மட்டுமன்றி உலகின் பொருளாதாரத்திற்கு வலு சேர்க்கும் முதுகெலும்பாகவும் சிறு தொழில்கள் உள்ளன என்று அவர் குறிப்பிட்டார் இந்த துறையில் அதிகளவில் புதிய தொழில் முனைவோர் உருவாக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளதாகவும் குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு குறிப்பிட்டார் தமிழகத்திற்கு காவிரியில் அடுத்த மாதம் ஒரு புள்ளி இரண்டு நான்கு டி எம் சி தண்ணீரை கர்நாடகா திறந்துவிட வேண்டும் என்று காவிரி மேலாண்மை ஆணையம் உத்தரவிட்டுள்ளது ஆணையத்தின் தலைவர் திரு எஸ் கே ஹல்தர் தலைமையில் இன்று புதுதில்லியில் நடைபெற்ற நாற்பத்தி ஒராவது ஆய்வுக் கூட்டத்தில் எவ்வித தடையும் இன்றி தொடர்ந்து தண்ணீர் திறந்துவிடப்படுவதை கர்நாடகா உறுதி செய்ய வேண்டும் என்றும் உத்தரவிடப்பட்டுள்ளது காணொலி வாயிலாக நடைபெற்ற இக்கூட்டத்தில் தமிழ்நாடு கர்நாடகா கேரளா மற்றும் புதுச்சேரியின் நீர்வளத்துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர் இலக்கியத்தின் வாயிலாக இந்தியர்கள் அனைவரையும் ஒன்றிணைக்கும் மகத்தான பணியை சாகித்ய அகாடமி மேற்கொண்டு வருவதாக முதலமைச்சர் திரு மு ஸ்டாலின் தெரிவித்துள்ளார் முன்னாள் முதலமைச்சர் மு கருணாநிதியின் நூற்றாண்டையொட்டி சாகித்ய அகாடமியும் ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழக தமிழ் துறையும் இணைந்து சென்னையில் நடத்திய கருத்தரங்கை தொடங்கி வைத்து அவர் பேசினார் ஒருவரின் இலக்கிய தகுதியை நிர்ணயிப்பதற்கு சாகித்ய அகாடமி விருதை அளவுகோலாக நிர்ணயிக்கும் அளவுக்கு அந்த அமைப்பு சிறப்புடன் செயல்பட்டு வருவதாக கூறினார் ாளர்கள மொழிபெயர்ப்பாளர்களையும் ஊக்குவிக்கும் சாகித்ய அகாடமியின் பணி மகத்தானது என்றும் அவர் தெரிவித்தார் அதேபோன்று ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகமும் கருத்தாழமிக்க உரையாடல்களுக்கு சிறந்த மையமாக திகழ்வதுடன் அந்த பல்கலைக்கழகத்தின் ஆய்வுகள் உலகளவில் பேசப்படுவதாகவும் திரு மு க ஸ்டாலின் குறிப்பிட்டார் தமிழகத்தில் பொறியியல் மாணவர் சேர்க்கைக்கான பிரிவு கலந்தாய்வு அடுத்த மாதம் பதினான்காம் தேதி தொடங்கும் என்று மாநில உயர்கல்வித்துறை அமைச்சர் திரு கோவி செழியன் தெரிவித்துள்ளார் சென்னையில் இன்று பொறியியல் கலந்தாய்வுக்கான தரவரிசை பட்டியலை வெளியிட்ட பின் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் இந்த ஆண்டு நூற்று நாற்பத்தைந்து மாணவர்கள் இருநூறுக்கு இருநூறு மதிப்பெண் பெற்றுள்ளதாக கூறினார் பதிவு மாணவருடைய எண்ணிக்கை மூன்று லட்சத்தி இரண்டாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி நாலு பேர் இந்த ஆண்டு தரவரிசை வழங்கப்பட்ட மாணாக்கருடைய எண்ணிக்கை இரண்டு லட்சத்தி நாற்பத்தி ஓராயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி மூன்று இந்த எண்ணிக்கை கடந்த ஆண்டை விட நாற்பத்தி ஓராயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஐந்து கூடுதலாகும் சஹசிரா முதல் மாணவி கார்த்திகா எஸ் இரண்டாவது மாணவி காஞ்சிபுரம் பொது பிரிவினருக்கான கலந்தாய்வு பதினாலு ஏழு முதல் வரை நடைபெறும் சிறப்பு பிரிவினருக்கான கலந்தாய்வு அடுத்த மாதம் ஏழாம் தேதி தொடங்கும் என்று கூறிய திரு கோவி சழியன் அரசு பள்ளி மாணவர்களுக்கான ஏழு புள்ளி ஐந்து சதவீத ஒதுக்கீட்டின் கீழ் மாணவர் சேர்க்கை பெறுவதற்கு நாற்பத்தி ஏழாயிரம் பேர் விண்ணப்பித்துள்ளதாகவும் தெரிவித்தார் தொடக்கப் பள்ளிகளில் எல்கேஜி யுகேஜி வகுப்புகளை அறிமுகப்படுத்துவது குறித்து மாநில அரசு ஆய்வு செய்யும் என்று பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்துள்ளார் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூரில் ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்களுக்கு விருது வழங்கும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய அவர் பள்ளிக்கல்வியின் தரத்தை மேம்படுத்துவதற்கு அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக கூறினார் அறிவு சார்ந்த சமுதாயத்தை உருவாக்கும் பணியில் ஆசிரியர்கள் ஈடுபட வேண்டும் என்றும் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கேட்டுக் கொண்டார் செய்தி அறிக்கை நேயர்களே சென்னை அகில இந்திய வானொலியின் மாநில பிரிவு வழங்கும் சுடல் விளக்கு சனிக்கிழமைதோறும் காலை ஏழு மணிக்கு ஒலிபரப்பாகிறது நடப்பு நிகழ்வுகளின் கட்டுரை வடிவிலான இந்த பகுதியில் நாளை இடம்பெறுகிறது அரசியல் சாசன படுகொலை தினம் குறித்த ஒரு பார்வை ஒருங்கிணைந்த அலைவரிசையில் ஒலிபரப்பாக உள்ள இந்த நிகழ்ச்சியை ஏற்கத் தவறாதீர்கள் தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி குறித்து மத்திய அமைச்சர் திரு அமித்ஷாவும் அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமியும் கலந்து பேசி முடிவெடுப்பார்கள் என்று தமிழக பிஜேபி தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார் நெல்லையில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர் பிஜேபி அஇஅதிமுக கூட்டணி பற்றி திரு அமித்ஷா பேசியது குறித்து திமுக மாறுபட்ட கருத்துக்களை மக்களிடம் தெரிவித்து வருவதாக குற்றம் சாட்டினார் அந்த கட்சிக்கு தேர்தல் தோல்வி பயம் வந்துவிட்டதாகவும் அவர் மதுரையில் நடைபெற்ற முருக பக்தர்கள் மாநாடு உள்ளிட்ட ஆன்மீக நிகழ்ச்சிகளை பிஜேபி ஒருபோதும் வாக்குக்காக பயன்படுத்தவில்லை என்றும் அதே சமயம் திமுக ஆன்மீக நிகழ்ச்சிகளை அரசியலாக்கி ஆதாயம் தேட முற்படுவதாகவும் திரு நயினா் நாகேந்திரன் தெரிவித்தார் மத்திய அரசின் அட்டல் ஒய்வூதிய திட்டம் வேலூர் மாவட்டத்தில் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது பதினெட்டு வயது முதல் நாற்பது வயது வரை உள்ளவர்கள் இத்திட்டத்தில் சேர்க்கப்பட்டுள்ளனர் இதுவரை வேலூர் மாவட்டத்தில் எண்பதாயிரத்திற்கும் மேற்பட்டோர் இத்திட்டத்தில் இணைந்துள்ளனர் இத்திட்டத்தின் பயன்கள் தங்களது முதுமை காலத்தில் பேருதவியாக இருக்கும் என்று பயனாளிகள் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தனர் என் பேர் பார்வதி நான் வேலூர்லருந்து பேசுறேன் பேங்க்ல அக்கௌண்ட் ஓபன் பண்ணிருக்கேன் அடல் பென்ஷன் யோஜனா திட்டத்தில் நான் மாசம் மாசம் வரேன் அந்த காசு அறுபது வயசு ஆன பிறகு எனக்கு பென்ஷன் மாதிரி மாசம் ரெண்டாயிரம் ரூபாய் வரும் எனக்கு உடம்பு சரியில்லைன்னா யாரையும் நம்பாம அந்த காசை வச்சு நான் மாத்திரை மருந்து வாங்கிக்குவேன் ஏதாவது செலவுக்கும் நான் அதை எடுத்து யூஸ் பண்ணிக்குவேன் மத்திய அரசுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன் என்னுடைய பெயர் உதயகுமார் இந்தியன் பேங்கில் அக்கௌண்ட் இருக்கிறது அதில் வந்து ஏபிஓ ஏர்டெல் பென்ஷன் ஸ்கீம்ல போட்டு வச்சுக்கிறேன் நான் முப்பத்தி மூணு வயசா இருக்கு சொல்ல போட்டேன் இப்பயும் மாசம் மாசம் பிடிக்கிறாங்க கட்டி நேரம் நூத்தி ஐம்பத்தி ஒரு எனக்கு அப்புறம் என்னுடைய துணைவியாருக்கு யாருக்கு அந்த பணம் போகணுன்ற ஒரு இதுல அந்த ஸ்கீம்ல நான் சேர்ந்திருக்கிறேன் தமிழகம் புதுச்சேரியில் ஒரிரு இடங்களில் அடுத்த இரு நாட்களுக்கு லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு கண்ணன் தெரிவித்துள்ளார் எமது செய்தியாளர்களிடம் பேசிய அவர் கோவை நீலகிரி மாவட்டங்களில் கனமழை பெய்யக்கூடும் என்றும் தெரிவித்தார் மாவட்ட செய்திகள் நாமக்கல் மாவட்ட புதிய ஆட்சியராக திருமதி துர்காமூர்த்தியும் சிவகங்கை ஆட்சியராக திருமதி பொற்கொடியும் பெரம்பலூர் ஆட்சியராக திரு அருண்ராஜும் ஈரோடு ஆட்சியராக திரு ச கந்தசாமியும் இன்று பொறுப்பேற்றுக் கொண்டனர் ஆண்டுகள் மை வாய்ந்த அருள்மிகு மீனாட்சி சொக்கநாதர் திருக்கோவிலின் மகா குபாபிஷேகம் இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது நாட்டின் இரண்டாவது பீல்டு மார்ஷல் சாம் மானக்ஷாவின் நினைவு தினத்தையொட்டி உதகையில் உள்ள அன்னாரது நினைவிடத்தில் வெலிங்டன் ராணுவக் கல்லூரி மற்றும் ராணுவ மையத்தின் அதிகாரிகள் மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினர் அரியலூரில் நடைபெற்ற போதைப்பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு பேரணியில் மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் ஏராளமானோர் பங்கேற்று போதைப்பொருள் புழக்கத்தால் ஏற்படும் தீமைகளை விளக்கிக் கூறினர் தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி நிறுவனத்தின் குறை தீர்ப்பு முகாம் மதுரையில் இன்று நடைபெற்றது வேளாண் பொறியியல் துறை சார்பில் நவீன வேளாண் எந்திரங்களின் பயன்பாடு மற்றும் பராமரிப்பு குறித்த சிறப்பு முகாம் திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்றது விளையாட்டுச் செய்திகள் இந்தியா மாஸ்டர்ஸ் ஹாக்கி போட்டியில் தமிழக அணி முதலிடத்தை பிடித்து கோப்பையை கைப்பற்றியது சென்னையில் நடைபெற்ற இப்போட்டியில் மகாராஷ்டிரா இரண்டாவது இடத்தையும் சண்டிகர் மூன்றாவது இடத்தையும் பிடித்தன மகளிர் பிரிவில் ஒடிசா அணி முதலிடத்தையும் பஞ்சாப் இரண்டாவது இடத்தையும் ஹரியானா மூன்றாவது இடத்தையும் பிடித்தன வயதுக்குட்பட்டோருக்கான முதலாவது ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா பெற நூற்று எழுபத்தைந்து ரன் என்ற இலக்கை இங்கிலாந்து நிர்ணயித்துள்ளது ஹோவில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் முதலில் விளையாடிய இங்கிலாந்து அணி நாற்பத்தி இரண்டு புள்ளி இரண்டு ஒவரில் நூற்று எழுபத்தி நான்கு ரன் எடுத்து ஆட்டமிழந்தது மீண்டும் தலைப்புச் செய்திகள் சிறு குறு நடுத்தர தொழில்களின் வளர்ச்சி நீடித்த பொருளாதார வளர்ச்சிக்கு இன்றியமையாதது என்று குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு கூறியுள்ளார் தமிழகத்திற்கு காவிரியில் அடுத்த மாதம் முப்பத்தி ஒரு டிஎம்சி தண்ணீரை கர்நாடகா திறந்துவிட வேண்டும் என்று காவிரி மேலாண்மை ஆணையம் உத்தரவிட்டுள்ளது தமிழகத்தில் பொறியியல் மாணவர் சேர்க்கைக்கான பொதுப்பிரிவு கலந்தாய்வு அடுத்த மாதம் பதினான்காம் தேதி தொடங்குகிறது பிஜேபி அஇஅதிமுக கூட்டணி குறித்து மத்திய அமைச்சர் திரு பேசியது குறித்து திமுக மாறுபட்ட கருத்துக்களை தெரிவித்து வருவதாக பிஜேபி மாநிலத் தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார் இந்தியா மாஸ்டர்ஸ் ஹாக்கி போட்டியில் தமிழக அணி முதலிடத்தை பிடித்து கோப்பையை கைப்பற்றியது இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைந்தது